பெரும்புலையா, நான் ஒன்பது மாத்த சூழியடா, நான் உன்னோடு வரலாமா?
பெரும் புலையா, நான் உன்னோடு வரலாமா?
நான் வரவே மாட்டேன்னு அடம் பிடிச்சான்.
அடம் பிடிக்கிறார்.
அஞ்சனா மையெடுத்து போட்டான்.
போட்டான்.
வரமாட்டேன்னு சொன்னவன் மல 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 மலன்னு வாழைக்கடை தண்டியல்ல ஏறினா.
ஏறினார்.
நேர காக்காட்சி மலைக்கு கண்ணாடி சோலையில கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கான்.
மலைக்கு நிப்பாட்டிருக்கான்.
மழை சோர்னு அடிச்சு பெஞ்சிச்சு.
அடித்து பெய்தது,
பெரும்புளையம் போட்ட மை கரைஞ்சிச்சு.
கரைந்தது.
அப்ப அந்த பழைய மக்களை பார்த்து, அந்த கூட்டத்தில் இருந்த தாய்மார்களை பார்த்து, என் தாய் அந்த பெரும்புலச்சி பெற்ற மகள் அந்த மாவுசைக்கு அப்படியே அழுது புலம்புகின்றார்.
பார்த்து பார்த்து மாவிசைக்கு எப்படி எப்படி அவ என்ன சொல்லி அழுகிறாள்?
அவ என்ன சொல்லி அழுது புலம்புகின்றார்? என் அம்மா மாறே அக்கா மாறே, என் அக்கா மாறே தங்கை மாறே, அத்தா அந்த மாவுசைக்கு பெண்கொடியாள் அழுது மெல்ல புலம்புகின்றாள்.
அம்மா
என்ன சொல்லி அழுது புலம்புகின்றார்? அக்கா, நான் கொய்யாகாயும் தென்னிருப்பேன் தென்னே, நான் கொய்யா மரம் அறியலையே. அக்கா, கொய்யாக்கா நின்னிருப்பேன், நான் கொய்யா மரம் அறியே, நெல்லி சோறு நிருப்பே.
அரியே
என் அக்காமார்களே, நான் நெல்லு மரத்தை பார்த்ததில்லையே.
ஆமா பார்க்கலையே.
மாங்காய நின்னிருப்ப நான் மாமரமோ அறியலையே. அக்கா, இந்த சண்டாள பாவி பெரும்புலையன் பெற்ற மகன் என்றும் பாராமல் இந்த பெரும்பாவி என்ன பழி கொடுக்க போறா? வளர்த்த மகளோ பெரிதில்லை என்று இந்த சண்டாள பாவி பெரும்புலையன் என்னை சாகடிக்க போறானே. எந்த ஊரு தேவதைக்கோ இந்த ஈழைச்சாதி பெரும்புலையன் அவன் என்ன பலி கொடுக்க போறான்? நான் உங்களோடு இருந்திருவேன், உங்களோடு இருந்திருவேன். அக்கா, நான் வீட்டுக்கூட பார்த்துடுவேன். இந்த சண்டால பெரும்புலையே என்னை சாகடிக்க பார்க்கானே. அக்கா, இன்னும் கொஞ்ச நாள் கழிந்ததானால் ஒரு குழந்தையை நாம் பெற்றெடுப்பேன். சற்று நாள் கழிந்ததானால் ஒரு சமந்தனையும் நாம் பெற்றெடுப்பேன். ஒன்பது மாத்த சூழியக்கா, ஒன்பது மாத்த சூழியக்கா, தாய்மார்களே, நம் பெற்று எடுக்கலையே, பெற்று எடுக்கலையே, நம் பிள்ளை முகோ பார்க்கலையே. யாரு? பெரும்புலையின் பெற்ற மகள் மங்கையான மாவுசைக்கு அழுது புலம்புறா. ஆறாத துயரம் கொண்டாய். முத்து போல் கண்ணீரை, முத்து போலே கண்ணீரை முகமெல்லாம் சோரையிட்டா.
அம்மா சோரையிட்டாள்.
ஆறாத கண்ணீரை, ஆறாத கண்ணீரை என அழகு மங்கை மாவுசைக்கு அங்குமெல்லாம் சோரையிட்டா. ஆறாத கண்ணீரை அப்படியே வடிக்க
அடிக்கா அப்படியே அழுது புலம்புதா. எப்படி எப்படி புலம்புதா? எப்பா பெரும்புலையா அம்மா
என அழகு மங்கையான மாவுசைக்கு அக்கா, சற்று நாள் கழிந்ததானால் ஒரு சமத்தனையும் பெற்றெடுப்பேன், இந்த சண்டால என்ன கொல்ல பார்க்கானே அப்படின்னு பெரும்புலச்சி கீழே நின்று அழுதுகிட்டு இருக்கான்.
பார்த்தானே நான் அழுதுகிட்டு இருக்கா.
பெரும்புலச்சி பெற்ற மகள் மாவுசைக்கு பார்த்தான் பெரும்புலைய.
மாவுசக்கி பெரும்புலையன், ஏ மாவுசக்கி என்ன
ஏ மாவுசைக்கு, எம்மா இந்த கூட்டத்துல நீ இருந்தன்னா வீட்டு கூட பார்க்க சரி வராது.
நான் கீழே இருந்தன்னா சரி வராது சரி வராது.
அப்பா உனக்குன்னே ஏழடுக்கு பரன் போட்டிருக்கேன்,
நான் அப்பா பறந்து போட்டு வச்சிருக்கேன்.
நீ பரன் மேல ஏறி வாயே என்று அழைத்த உடனே பார்த்தால் மாவுசைக்கு, ஏ சண்டால பாவி பெரும்புலையா, உனக்கு பெற்ற மகளோ பெரிதல்ல, மகளோ உனக்கு பெரிதல்ல, அந்த மந்திரந்தான் பெரிதாச்சோ.
அழைத்த உடனே மாவுசக்கி அம்மா
தலமகளோ உனக்கு பெரிதல்ல, உனக்கு தந்திரம் பெரிதாச்சோ. என் சண்டாளம் பெரும்புலையா, நான் கருவாக சனிக்கும் போது, கருவாக சனிக்கும் போது என் தாய் கருமருந்தை தின்றாளில்லை. கருமருந்தை தின்றுவிட்டு என் தாய் பெரும்புழைச்சி அவ கல்லு போலே இருந்தாளில்லை. பெரும்புலையா,
பெரும்புலையா
உருவாக சனிக்கும் போது, உருவாக சனிக்கும் போது என் தாய் பெரும்புலச்சி அவ ஒரு மருந்தை தின்றுவிட்டு அவ ஒரு குலைந்து இருந்தால் இல்லை. ஏ பெரும்புலையா, நாம் பெண்ணா பிறக்கலாமா, பெண்ணாக பிறக்கலாமா?
ஏ பெரும்புலையா,
இந்த பேருலகில் நாம் வாழலாமா? பெண்ணா பிறக்கும் முன்னால், பெண்ணாக பிறக்கும் முன்னால் ஏ பெரும்புடையா, புழுதி மண்ணாக பிறந்தேனில்லை. நாம் மங்கையா பிறக்கலாமா, மங்கையா பிறக்கலாமா? சண்டாள பெரும்புடையா, நாம் மாநிலத்தில் வாழலாமா? பெரும்புடையா, நாம் மங்கையா பிறக்கும் முன்னால் ஒரு பிடி மண்ணாக பிறந்தேனில்லை.
பெரும்புலையா,
நம் மண்ணாக பிறந்து நம் மண்ணோடு மண்ணாக கரைந்தேன் இல்லையடா பெரும்புலையா. ஏ சண்டால பெரும்புலையா, இந்த வாழ்க்கை வாழ்வதற்கா, இந்த வாழ்க்கை வாழ்வதற்கா என்ன நீயும் பெற்றெடுத்தாய்? ஏ பெரும்புலையா, என் தாய் பெற்றாலடா பலாப்பழத்தை, பெற்றாலடா பலாப்பழத்தை. ஏ பெரும்புலையா, வீத்தறிந்தா சந்தியிலே நான் கரும்பா வளர்ந்த மகள், நான் கரும்பா வளர்ந்த மகள். சண்டாள பெருமுடையா, என்ன காட்டுக்குள்ள கொல்ல போற? நான் தேனா வளர்ந்த மகள், நான் தேனா வளர்ந்த மகள். ஏ பெரும்புடையா, எந்த ஒரு தேவதைக்கோ நீ என்ன பலி கொடுக்க போறா? பெரும்புடையா, என் அம்மா என்ன ஊட்டி வளர்த்தாளடா, ஊட்டி வளர்த்தாளடா.
பெரும்புலையா,
என் உடம்பு எல்லாம் நெய்யுருக, ஏ பெரும்புலையா, என்ன நீ பலி கொடுக்க போற? பெரும்புலையா, என்ன நீ கொண்டையானால் உன்னுடைய கோட்டையிலே எள்ளு எரிக்கலையோ ஏகி முளைக்குமடா.
பெரும்புலையா,
ஏ பெரும்புலையா, கொல்லிக்கு பிள்ளையத்து கொடி முடிந்து போவாயடா. என்னுடைய பாவம் உன்னை சும்மா விடாது. ஏ பெரும்புலையா, கண்ணீரை வடிக்கா.
பெரும்புலையா, வடிக்கா வடிக்கா.
பெரும்புலையம் பார்த்தானா, என் சண்டாள பாவிக்கு மகளோ பெரிதல்ல என்று நினைக்கானே, மந்திரத்தை பெரிதாக நினைத்தான் அந்த மாவாளி பெரும்புலைய.
பார்த்தானா? ஆமா, நினைக்கானே. ஆமா,
அப்படியே பரன் மேல ஏத்துனா கைய கால கத்தால நார வச்சு கெட்டிட்டான்.
ஏத்துனா கட்டிட்டான், சீக்கிரம் கட்டிட்டான்.
கெட்டி பேழ பெட்டிய கையில் எடுத்து என் சண்டாள பாவி அவன் மகள் என்றும் பாராமல் பாலை எருவாள கையில் எடுக்கா.
ஆமா, எடுத்து கையில் எடுக்கா.
பாலை எருவாள பார்த்த உடனே மங்கை மாவுதக்கி சொல்லுகின்றார், ஏ பெரும்புலையா, பாலை அருவாள பார்க்கும் போது ஏ பெரும்புலையா எனக்கு பதறுதுடா திரேகமெல்லாம்.
ஆமா, ஏ பெரும்புலையா,
என் பாவிய அழுது புலம்புதாள பெத்த மகான்னு பார்த்தாரா?
புலம்புதாளே. கிடையாது கிடையாது.
ஒரு சொட்டு இறக்கமில்ல.
நான் இறக்கம் இல்ல அந்த பெரும்புலையனுக்கு.
யாருக்கு? அன்னைக்கு பெரும்புலையம் பார்த்த பார்வைதான் இன்னைக்கு பூமியிலையும் நடக்கு.
எனக்கு
பெத்த பிள்ளை ஒரு தப்பு பண்ணாலும் நம்ம பிள்ளை சந்தோஷமா வாழட்டுமே நினைக்காங்களா?
ஆமா, கிடையாது கிடையாது.
நம்மளை தலைகுனிய வச்சவளை உயிரோடு விடக்கூடாது அப்படின்னு இந்த காலத்துல நடக்கு.
ஆமா, நான் தலையை அறுக்கணும்னு நினைக்காங்க. எனக்கு எனக்கு
பார்த்தான் பெரும்புலைய பாலை எருவாள கையில் எடுத்து என் மங்கையான இந்த மாவுதைக்கு பெண் கொடியாக புலம்புகின்றாள்.
நான் பெரும்புலைய. ஆமா, புலம்புகின்றார்.
என்ன போல நிலைமை இந்த உலகத்துல எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது.
கூடாது.
நான் இந்த பூமியில பிறக்கலாமா?
ஆமா,
நான் பிறந்து இந்த பேர் வாங்கலாமா?
வாங்கலாமா?
இந்த மண்ணில மங்கையா பிறக்கலாமா?
ஆமா,
என் மகிழ்ச்சியை தொலைச்சி நம்ம ஆண்டு போக போறனே.
போறனே.
என் அம்மா பழையமார்களே, என் மலையரசர்களே, எங்க அப்பனை கேட்பதற்கு, எங்க அப்பாவை எதிர்த்து கேட்பதற்கு உங்க யாருக்குமே துணிவில்லையா?
வழியமார்களே. ஆமா ஆமா, துணிவு இல்லையா?
என் வயிற்றுல வளருதம்மா, நம் பெத்து எடுக்கலையே,
நான் ஒரு கரும்பு கரும்பு. ஆமா
என் பிள்ளை முகத்தை நாம் பார்க்கலையே.
ஆமா, என்ன
அம்மா, என் பிள்ளை அப்பப்ப வயிற்றுக்குள்ள உதைக்கிறது எனக்கு தெரியலம்மா.
நான் வலது பக்கமும் இடது பக்கமும் இருக்கிறது அப்பப்போ தெரியுதை அம்மா.
நான் ஒன்பது மாத்த சூழியாச்சு, என் பிள்ளைய நான் பார்க்க வேண்டாமா?
மொழியாச்சு. பார்க்க வேண்டாமா?
சற்று நாள் கழிந்ததானால் ஒரு சமத்தனை பெற்றெடுப்பேனே, இப்ப சாக வந்து நிற்கிறேனே.
எடுப்பேனே, நான் நிக்கிறேனே,
கொஞ்ச நாள் கழிந்ததானால் ஒரு குழந்தையை நான் பெற்றெடுப்பேனே.
எடுப்பேனே.
என்னை கொல்ல பார்த்தானே இந்த பெரும்புளைய.
நான் பழிகார பாவி பெரும்புலைய.
பவளம்போல் கண்ணீரை பவளம்போல் கண்ணீரை பக்குவமெல்லாம் சுவாரையிட்டாள்.
அம்மா அம்மா
ஆறாத கண்ணீரை ஆறாத கண்ணீரை அந்த அழகு மங்கை மாவுசைக்கு அவாராவடிக்காளே.
அம்மா.
அப்படியே மொத்த கூட்டமும் அமைதியா இருக்கு.
ஆமா, அப்படியே இவன் அழுததை கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கு.
ஒரு குண்டூசி கீழே விழுந்தாலும் கணீர்னு சத்தம் கேட்கும்.
ஆமா, கேக்கும்.
அப்படி அமைதி அந்த கொடை வீட்டு கொடை நடக்க இடத்துல பார்த்தா ஆகாயவாணி அம்மா, நீ ஒரு பெண்தானே, இந்த சண்டாளரை கேட்க உனக்கு மனமில்லையா?
நடக்கிற இடத்துல அந்த பெரும்புலைய. அம்மா அம்மா
பூமாதேவி அம்மா, நீயும் ஒரு பெண்தானே, இந்த படுபாவியை கேட்க உனக்கு மனமில்லையா?
அம்மா.
எப்படி மனசு வரும்?
எப்படி எப்படி வரும்?
யாருடைய திரவியத்தை தொட்டு இருக்கா?
அந்த மாயாண்டி சுடலையோட திரவியத்தை எடுத்துட்டு வந்திருக்கானே.
அதான் பாருங்க, என்னைக்குமே தாய் தகப்பன் செஞ்ச பாவம்
ஆமா, நான் பிள்ளைகளை பிடிக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்கள பிடிக்காது, அவங்க பெற்றெடுத்த பிள்ளையத்தான் பிடிக்கும்.
ஆமா, ஆ பிடிக்கும் பிடிக்கும்.
ஒரு தப்பு பண்ணதுக்கு முன்னாடி நல்லா யோசிக்கணும்.
ஆமா, ஆ நல்லா யோசிக்கணும்,
நம்ம நல்லா இருக்குமே நினைக்க கூடாது.
நினைக்க கூடாது.
நமக்கு பின்னாடி நம்ம பிள்ளை இருக்க.
நமக்கு பின்னாடி வர சங்கதிகளை நினைக்கணும்.
பார்த்தாம் பெரும்புளையும் செஞ்ச பாவத்துக்கு மாவுசக்கிய பலி கொடுக்க போறான்.
பாவத்துக்கு பலி கொடுக்க போறான் மாவுசைக்கு.
பார்த்தால் மாவுசக்கி, ஏ சண்டாள பெரும்புளையா, என்ன நீ ஏமாற்றியதற்கு, பெற்ற மகள் என்றும் பாராமல் என்ன பலி கொடுக்க வந்ததற்கு, கொல்லிக்கு பிள்ளையத்து குடி முடிந்து போவாயடா, உனக்கு கொல்லி வைக்க பிள்ளை இருக்காது போன்னா.
ஏ சண்டாள பெரும்புலையா, மாற்றியதற்கு வந்ததற்கு. அம்மா போ போன்னு சொல்லுதான் கோட்டையிலை.
உன்னுடைய கோட்டையிலே எள்ளு எரிக்களையோ ஏகி முளைக்குமடா.
அம்மா
ஏ பெரும்புளையா, ஆனால் ஏழு ஏழு தலைமுறைக்கும்
பெரும்புலையா, ஆனால் ஏழு தலைமுறைக்கும்
என்னுடைய பாவம் உன்னை சும்மா விடாதுன்னா.
சும்மா விடாது விடாது.
பார்த்தார் மாயாண்டி, ஏ பெரும்புளையா, என்னடா இது நேரம் கெட்ட நேரத்துல ஒப்பாரி சத்தம் கேக்கு.
மாயாண்டி, ஏ பெரும்புலையா, என்ன இது? ஒப்பாரி சத்தம் கேட்குது என்ன?
ஏ பெரும்புளையா, அடே நேரம் அது தவறுதேடா தவறுதேடா, அடே தவறுதேடா, அடே நெஞ்ச கீறி பழி கொடடா பழி கொடடா.
ஏ பெரும்புலையா,
அடே தவறுதேடா. அழுது ஒப்பாரி வைக்க பார்த்தார் மாயாண்டி.
வைக்கிறார். மாயாண்டி.
ஒப்பாரி வைக்கிற வரைக்கும் வைக்கட்டும் அப்படின்னு சும்மா விட்டாரு.
வைக்கட்டும் வைக்கட்டும் விட்டாரு விட்டாரு.
ஏ பெரும்புலையா, நீ விட்டா விடிய விடிய அழுதுகிட்டு இருப்ப போலையா, நேரம் அது தவறுதடா, நெஞ்ச கீறி பலி கொடடா.
ஏ பெரும்பலையா, அழுதுகிட்டு இருப்பா போலைய, பழைய கூடாடா.
மாயாண்டி சுடலை சொன்ன உடனே பெற்ற மகனும் பார்க்கல, மந்திரம் அவன் கண்ணை மறைச்சிச்சு.
சொன்ன உடனே பார்க்கலை, மறைத்தது.
பேல பெட்டிய கையில் எடுத்தா, பாலை அருவாளை கையில் எடுத்தா, அந்த மாவுசைக்கியுடைய வயிற்று மார்பை கிழித்து மாவோடு கொடியோடு மதலைய புடுங்கி வைத்தார்.
பேலை பெட்டி கையில் எடுத்து கையில் எடுத்து ஆமா ஆமா புடுங்கி வைத்தான்.
இந்த ஊர்காட்டு சுடல,
இந்த சீவல பேரி சுடல,
இந்த மானூர் மான நகரத்துல மக்களை வாழ வைக்க வந்த சாலையோர அமர்ந்திருக்கும் சத்திரவாதி உண்ட சுவாமி, என் ஊர்காட்டு சுடலை இந்த சீவல பேரி சுடலே ஐயா மாவோடு குடியோடு மாபூசை ஏற்றார்.
முண்ட சுவாமி, இந்த புதியவ சாமி ஏற்றார்.
யாரு?
யாரு யாரு?
மாவுசைக்கு வயிற்றுல இருந்த பிள்ளைய ரத்தமும் கதையுமா புடுங்கி வச்சுட்டான்.
புடுங்கி வச்சிட்டான்.
மாயாண்டி சுடல மாபூசை ஏற்றார்.
ஏற்றார்.
ஏ பெரும்புலையா, கொண்டா சிமிழ கொண்டா என்று மாயாண்டி சுடலை பெரும்புலையுடைய சிமிழுக்குள்ளே மூணே முக்கால் நாளைக்கு அடப்பட்டார்.
ஏ பெரும்பலையா, சிம்முல கொண்டா சரி அடைபட்டார்.
அடப்பட்ட உடனே சிமிழை கொண்டு
ஆமா.